ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
அர்ஜுனனின் அகந்தையை சிவபெருமானும் பார்வதி தேவியும் அகற்றிய தலம் எங்கிருக்கிறது தெரியுமா? அந்த கோவில் வழிபட்டால் தடை நீங்கி வளம் பெருகச் செய்யும் என்பது ஐதீகம். அருள்மிகு பகவதி அம்மன் திருக்கோவில், காடம்புழா, மலப்புர மாவட்டம், கேரள மாநிலம். கேரள மாநிலம் மலப்புரா மாவட்டம் காடம்புழா என்னும் இடத்தில் பகவதி அம்மன் கோவில் உள்ளது. இங்கு பக்தர்களின் வாழ்வில் வரும் தடைகளை நீக்கி வளம் பெருகச் செய்யும் முட்டாருக்கல் வழிபாடு என்னும் சிறப்பு வழிபாடு செய்யப்படுகிறது. பஞ்ச பாண்டவர்களில் ஒருவனான அர்ஜுனன் சிவபெருமானிடம் இருந்து பசுபதா அஸ்திரத்தை பெறுவதற்காக தவம் இருந்து கொண்டிருந்தான். சிவபெருமான் அவனுடைய தவத்தில் மகிழ்ச்சி அடைந்தாலும் அர்ஜுனனுக்கு வில்வித்தையில் தன்னை விட உயர்ந்தவர் எவருமில்லை என்கின்ற கர்வம் இருந்ததால் அவனுக்கு பசுபதா அஸ்திரத்தை வழங்க தயங்கினார். அதனை அறிந்த பார்வதி அர்ஜுனனின் அகந்தையை அகற்றிவிட்டு அவனுக்கு பசுபதா அஸ்திரத்தை வழங்கலாம் என்று சிவபெருமானிடம் சொன்னார். சிவபெருமான் வேடுவனாகவும் பார்வதி வேடுவ பெண்ணாகவும் மாறி அங்கு வந்தனர். அதே வேளையில் அர்ஜுனனின் தவத்தை கலைப்பதற்காக துரியோதனனால் அனுப்பப்பட்ட முகாசூரன் பன்றி உருவில் அங்கு வந்தான். வேடுவனாக வந்த சிவபெருமான் அந்த பன்றியை நோக்கி அம்பு எய்தார். தவத்தில் இருந்த அர்ஜுனனுக்கு பன்றி வருவது தெரிய அவனும் அந்த பன்றியை நோக்கி அம்பு எய்தான். இருவர் எய்த அம்புகளும் பன்றியின் உடலில் குத்தி இருக்க அந்த பன்றியை கொன்றது யார் என்பது குறித்து இருவருக்கும் இடையில் வாக்குவாதம் ஏற்பட்டது. வில்வித்தையில் பெயர் பெற்ற தன்னை விடுத்தது ஒரு வேடுவன் எப்படி இந்த பன்றியை கொன்றிருக்க முடியும் என்ற கர்வத்துடன் அர்ஜுனன் வேடுவ உருவில் இருந்த சிவபெருமானை நோக்கி அம்புகளை செலுத்தத் தொடங்கினான். அதனை கண்ட வேடுவ பெண் உருவத்தில் இருந்த பார்வதி அவன் எய்த அம்புகள் அனைத்தையும் சிவபெருமானின் உடலில் மலர்களாக மாறி விழச் செய்தார். அப்போதுதான் அர்ஜுனனுக்கு வேடுவ உருவில் இருப்பவர்கள் சிவபெருமான் பார்வதி என்பது தெரிந்தது. உடனே அர்ஜுனன் தான் செய்த தவறை மன்னிக்கும்படி வேண்டினான். சிவபெருமானும் அதனை மன்னித்து பசுபத அஸ்திரத்தை அவனுக்கு வழங்கினார். அர்ஜுனனுக்கு இறைவன் வேடுவன் உருவில் காட்சியளித்த தோற்றமே கிராதன் தோற்றம் என்றும் அந்த வடிவில் இருக்கும் சிவபெருமானை கிராதமூர்த்தி என்றும் பசுபத மூர்த்தி என்றும் சொல்லி வழிபடுகின்றனர்.
சிவபெருமானும் பார்வதியும் வேடுவர் உருவில் அந்த காட்டில் சில காலம் இருப்பதென்று முடிவு செய்தனர். அப்போது ஒருமுறை பார்வதிக்கு தாகம் ஏற்பட்டது. இதை அறிந்த இறைவன் பூமியின் மீது அம்பு எய்து கங்கை நீரை வர செய்து இறைவிக்கு கொடுத்து தாகம் தீர்த்தார். இந்த நிகழ்வு நடந்த இடத்தை மலையாளத்தில் காடன் அம்பு எய்த அழா என்று அழைத்தனர். பின்னர் அந்த பெயர் காடம்புழா என்று பெயர் மாற்றமடைந்து விட்டது என்கின்றனர். பிற்காலத்தில் ஒருமுறை ஆதிசங்கரர் அந்த வழியாக பயணம் செய்தார். அப்போது அவருக்கு முன்பாக ஒரு தெய்வீக ஒளி தோன்றியது. ஆதிசங்கரர் ஒளியின் அருகில் செல்ல முயன்றார். ஆனால் அந்த ஒளி அங்கிருந்த துளை ஒன்றில் சென்று மறைந்தது. உடனே தியானத்தில் ஆழ்ந்த ஆதிசங்கரருக்கு அந்த ஒளி வேடுவ பெண் வடிவிலான பார்வதி தேவி என்பதும் அவள் அங்கு வந்ததன் வரலாறும் தோன்றி மறைந்தது. உடனே ஆதிசங்கரர் அத்துளையில் இருக்கும் இறைவியை அங்கேயே இருக்கச் செய்ய முடிவு செய்தார். அம்பாளின் வெப்பக் கடுமையை குறைத்திட நரசிம்மம் மற்றும் சுதர்சன சக்கரத்தை நிறுவி பல்வேறு பூஜைகள் செய்தார். பின்னர் அந்த துளையின் மேல் பூ மூடல் பூஜையை செய்து அம்பாளை அங்கேயே இருக்க செய்து வழிபட்டார் என்று அந்த ஆலயத்திற்கான தல வரலாறு சொல்லப்படுகின்றது.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.